கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். சங்கீதம் நூற்று முப்பத்தி எட்டு எட்டு. இங்கே சங்கீதக்காரன் ஒரு தெய்வீக நம்பிக்கையை குறித்து சொல்லுகிறார். இங்கே சங்கீதக்காரன் தேவன் எனக்கு என்னுடைய காரியத்தை செய்து முடிக்கும்படியாக போதுமான கிருபை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லவில்லை. என்னுடைய அன்பானது என்னுடைய காரியத்தை செய்து முடிக்கும்படியாகவும் எந்த விதத்திலும் நான் குளிர்ந்து போகாதபடிக்கும் காத்துக்கொள்ள வல்லமையுள்ளதாக இருக்கிறது என்று சொல்லவில்லை. நம்முடைய நம்பிக்கையானது கன்மலையான இயேசு கிறிஸ்துவின் பேரில் இல்லை என்றால் அது முற்றிலும் அழிந்துவிடும். துயரத்துக்கும் குழப்பத்துக்கும் நம்மை வழிநடத்திவிடும். அது நிச்சயமாக ஒரு நித்திய குழப்பத்துக்குள் நம்மை கொண்டு சென்றுவிடும். இங்கு சங்கீதக்காரன் தேவனுடைய செயலில் முற்றுமாக தன்னுடைய நங்கூரத்தை இட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நம்மில் நற்கிரியை தொடங்கினவர் தேவன், அவரே அதை செய்து முடிப்பார் என்பதை குறித்து சொல்லுகிறார். அவர் செய்து முடிக்கவில்லை என்றால் அது ஒரு காலும் முற்று பெறாது. தேவன் நிச்சயமாக என்னில் ஆரம்பித்ததை முற்றுமுடிய செய்து முடிப்பார் என்பதே நம்முடைய ஆழமான நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் அவிசுவாசம் அநேக முறை உன்னால் நிற்க முடியாது என்று சொல்லுகிறது. உன்னுடைய இருதயத்தின் பொல்லாத தன்மையை பார். நீ ஒரு நாளும் பாவத்தை மேற்கொள்ள முடியாது. இனமாக உன்னுடைய பாவ தன்மையை சோதனையில் உலகத்தின் மத்தியிலே வெகு சீக்கிரத்தில் நீ விழுந்து விடுவாய் என்று பல விதங்களில் உன்னை பிசாசானவன் தொந்த அலைக்கழிக்கும்படியாக உன்னுடைய அவிசுவாசமானது உன்னை தடுமாறச் செய்யலாம். உன்னுடைய சொந்த பலத்துக்கு நீ விடப்பட்டு விடுவாயானால் முற்றுமாக அழிந்து போவது நிச்சயம். பலத்த காற்றுடன் கூடிய கலை கடலில் நம்முடைய படகு என்பது சீக்கிரம் கவிழ்ந்துவிடும். ஆனால் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். நம்மில் ஆரம்பித்த அவர் முற்று முடிய நம்மை நடத்தி கொண்டு செல்லுவார். பரலோகத்துக்கு கொண்டு போய் நம்மை சேர்க்க மட்டுமாக அவர் ஒரு நாளும் நம்மை கைவிட மாட்டார். அவர் மாத்திரம் எனக்காக யாவற்றையும் செய்து முடிப்பார் என்று நாம் தேவனை முற்றுமாக விசுவாசித்து சார்ந்து வாழ்வோமானால் நிச்சயமாக அவர் தம்முடைய அருமையான கிருபையின்படியான தம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதில் தவறமாட்டார். ஆமென்.